ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தோட ரொம்ப ஃபாஸ்ட்டான ஜெட்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஜெனரல் டைனமிக்ஸ் F111. இந்த ஜெட்டால் மணிக்கு 3000 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். 1998 இந்த வகை ஜெட்டுகள் சுமார் 14 டன் உடைய குண்டுகளை சுமந்து செல்லும்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இதில் 2000 ரவுண்ட் சுடக்கூடிய மிஷின் கன்னும் இருக்காம். தேவைக்கேற்ற மாதிரி இதோட விங்ஸை நம்மளால் மாற்றிக்கவும் முடியுமா. அடுத்தது மெக்டோன்ஸ் டக்ளஸ் F-15. மணிக்கு சுமார் 3000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இது பல்வேறு போர் ஆயுதங்களையும் குண்டுங்களையும் ஏற்றி செல்லக்கூடியது. அடுத்தது மிக்கோயன் MiG-31. மணிக்கு சுமார் 3400 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இது சூப்பர்சானிக் விமானங்களோடையே போட்டி போடக்கூடிய அளவுக்கு வேகமாக செல்லக்கூடியது. இந்த ஜெட்டால் ஒரு விமானத்தை வழிமறித்து அதை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே கொண்டு வர முடியுமா. மேலும் 4 ஜெட்டு சேர்ந்தா 900 கிலோமீட்டருக்கான வான்வழியவே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா. அடுத்தது XP-70. சுமார் 240 டன் எடையுள்ள இந்த ஜெட்டால் 3600 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல முடியுமா. மேலும் இதால் 16 குண்டுகளை ஏற்றிக்கிட்டு போக முடியுமா. அடுத்தது லாக்ஹீட் SR-71. மணிக்கு சுமார் 4000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இது உலகத்தோட ரொம்ப ஃபாஸ்டான ஜெட்டுங்கிற பெருமையை பெற்றிருக்கு. மேலும் இந்த மாதிரி விமானங்கள் 32 உருவாக்கப்பட்டதில் 12 விமானங்கள் ஆக்சிடென்ட் ஆகி வீணாக போயிடுச்சாம். அடுத்தது நார்த் அமெரிக்கா X-15. மணிக்கு சுமார் 7000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இந்த விமானம் உலகத்தோட ரொம்ப வேகமான ஜெட்டுன்னு கருதப்படுது. மேலும் இதால் 100 கிலோமீட்டர் உயரத்தில் ஒளியை விட 6 மடங்கு வேகமாக பறக்க முடியுமா.